Hey guys, welcome to my channel. Yes, இந்த கார் பார்த்தீங்க சொன்னால் லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. இந்த காரை நீங்கள் உங்களுக்கு எடுக்க போகிறீங்கன்னு வச்சிங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் நீங்கள் பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா, fourteen lakhs seventy five thousand நீங்கள் அவருக்கு டவுன் பேமெண்ட்டாக கேஷாக நீங்கள் அவர்கிட்ட கையில் கொடுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. அது எத்தனை மாதத்துக்கு எவ்வளோ படி கட்ட வேண்டியிருக்குது, அப்படி ஃபுல்லாகவே கட்டி முடிஞ்சால் எவ்வளோ உங்களுக்கு ஃபுல் டோட்டல் ப்ரைஸ் வரும், அதோட லீசிங் காசு ப்ளஸ் அவர் கையில் கொடுக்குற காசு, இந்த ரெண்டையும் சேர்த்தா தான் இந்த காருடைய உண்மையான மொத்த பெறுமதி வரும். அது எவ்வளோன்னு சொல்லியெல்லாம் ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. கிளியராக சொல்கிறேன், வடிவாக கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு விளங்கும். இந்த கார் மாடல் ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹுண்டாய் ஏஓன். இதுதான் இந்த காருடைய கரெக்டான மாடல், ஹுண்டாய் இஓஎன். அது நீங்கள் என்ன ஸ்பெல்லிங்கன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேனுவல் கியரோட இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக இருக்குது. இன்டீரியர் வளம், வெளிப்பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நீட் கண்டிஷனில் விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் பார்த்தோன்னே இந்த கார் எடுக்கிற மாதிரி தான் உங்களுக்கு நீட் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. இது நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது உங்களுக்கு லீசிங்கோட விற்பனைக்கு இருக்குது. இப்போ வச்சிருக்கிறவர் ஆல்ரெடி லீசிங் காசு மாதம் மாதம் கட்டி கொண்டிருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு அப்படியே லீசிங்கோட தாருக்கு தான் அவர் வெயிட் பண்ணுறாரு. இல்லை நீங்கள் லீசிங்கை ஃபுல்லாக நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கின்றாலும் ஓகே, எந்த விதமான அரியஸுமே இல்லை. இன்னும் கட்ட வேண்டிய ரெண்டு அரியஸ் கட்டாமல் இருக்கிற அரியஸ் இல்லை, எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் லீசிங் மாதம் கட்டிங்கன்னு சொன்னால் இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். ஓகே, இந்த கார் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நீங்கள் அவர்கிட்ட கையில் கேஷாக கொடுக்கணும். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிச்ச பேலன்ஸ் உங்களுக்கு ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு எவ்வளவு படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ரெண்டாயிரம் படி உங்களுக்கு ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு கட்ட வேண்டி இருக்குது. உடனெடுத்து கால்குலேட் எடுத்து கால்குலேட் பண்ணுறாங்க, நானே உங்களுக்கு சொல்கிறேன். ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் படி கட்டினீங்கன்னு சொன்னால், கட்ட வேண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லீசிங் காசு கட்டி முடிகிற எவ்வளோண்டா முப்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வருது. இந்த ஐம்பத்தாறு மாதத்துக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் படி கட்டுறேன்னு சொன்னால் முப்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வருது. ஓகே, முப்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ப்ளஸ் அவருக்கு நீங்கள் கையில் கொடுக்க வேண்டிய பதினாலு லட்சத்தி எழுபத்தையாயிரம், இந்த ரெண்டும் சேர்த்தா தானே இதோட ஃபுல் தொகை வரும். அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டையும் நீங்கள் கூட்டினீங்கன்னு சொன்னால், அதாவது லீசிங் கட்ட வேண்டிய காசு, அவர்கிட்ட கையில் கொடுக்க வேண்டிய காசு, இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாரம் மொத்த பெறுமதி நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் இந்த காருடைய மொத்த பெறுமதியாக வரும். லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்கிற பேலன்ஸ் முப்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம். இந்த காருக்கு நீங்கள் கொடுக்க போகிற டவுன் பேமெண்ட் பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம். ரெண்டையும் கூட்டிங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் இந்த காருக்கான பெறுமதி. கிளியராக விளங்கியிருக்கும் நினைக்கிறேன். விளங்காட்டி திருப்ப கேட்டிங்கன்னு சொன்னால் நான் கிளியராக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், திருப்ப கேட்டு பாருங்கள். ஓகே, இதில் நீங்கள் எப்படி இன்னும் ப்ரைஸ் குறைக்கலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் நீங்கள் கொடுக்க இருக்கிற இந்த பதினாலு லட்சத்தி எழுபத்தையாயிரத்தை நீங்கள் குறைச்சி கேட்டு பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் கையில் கேஷாக கொடுக்குறதானே, சம்டைம் நீங்கள் கதைக்கும்போது அதை குறைக்க சான்ஸ் இருக்குது. அப்படி குறைச்சாங்கன்னு சொன்னால் இந்த நான் சொன்ன ப்ரைஸ் டோட்டல் ப்ரைஸை விட இன்னும் குறைவாக இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். அதோட இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் மாதம் என்ன ஒரு ஐம்பத்தாறு மாதத்துக்கு காசு கண்ட கட்ட வேண்டி இருக்குது. எவ்வளோ படி? அறுபத்தி ரெண்டாயிரம் படி. ஓகே, உங்கள்கிட்ட கொஞ்சம் வசதியாக இருந்தீங்கன்னு சொன்னால் மாதம் நீங்கள் ஒரு லட்சம் இல்லை ஒன்றரை லட்சம் கட்டினீங்கன்னு சொன்னால் இந்த காலம் குறையும். அதாவது ஐம்பத்தாறு மாதம் ஒரு நாற்பது மாதம் ஆகும், அதில் ஒரு மூன்று வருஷம் முப்பத்தி ஆறு மாதம் ஆகும். அப்படி ஆகும்போது நீங்கள் குயிக்காக கட்டி முடிச்சிடுவீங்க. அப்படி குயிக்காக கட்டி முடியும் போது சில கம்பெனி சில லீசிங் கம்பெனி பார்த்தீங்கன்னு சொன்னால் குயிக்காக கட்டி முடியும் போது உங்களுக்கான என்ன சொல்கிறது ஒரு தொகையும் குறையும். அதை நீங்கள் சில சில லீசிங் கம்பெனியில் கதைச்சு பார்க்கலாம். ஓகே ப்ரோ, இந்த ப்ரைஸுக்கு இந்த கார் ஓகேன்னு வச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு நான் இதை விற்பனை செய்யக்கூடிய கண்டாக்ட் நம்பர் தரேன். உடனடியாக கால் பண்ணி நேராக போய் வாகனத்தை பார்த்து ஓகேன்னு சொன்னால் நீங்கள் அந்த லீசிங் கொடுக்கிறத நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அல்ல அப்படியே ஃபுல் பேமெண்ட்டையும் கொடுத்து நீங்கள் எடுக்கிறதும் பார்க்கலாம். அதுவும் கூட வசதியை பொறுத்து. ஓகே, நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் இப்போவே இந்த வீடியோக்கு ஒருக்கா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒருக்கா ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பெரிய சப்போர்ட் உண்டு தந்து கொண்டுருங்க எப்போவுமே.